இந்திரன் பூஞ்சோலையில் இருந்து பறித்த மலர்கள் கொண்டு சிவனுக்கு வழிபாடு செய்து சீர்காழியில் தங்கியிருக்கிறார். இப்போ இந்திரன் மகிழ்ச்சி அடையுமாறு பூந்தோட்டம் முழுவதும் நன்கு பூத்து விளங்கின. அதனால் அவன் அந்த நல்ல மலர்களை கொண்டே முதற்கடவுளாகிய சிவபெருமானுக்கு அன்புடன் சிறந்த வழிபாட்டை செய்து வந்தான் என்று சொல்கிறார் சிவாச்சாரியார். இந்திரன் மகிழ்வுற இணைய ஆண்மையால் நந்தன வனமெல்லாம் நன்று பூத்தலும் அந்தணன் மலர்கொடி ஆதிக்கு அன்பினால் முந்துரு பூசனை முயல முன்னினான் என்று சொன்னார். இரவு பொழுது நீங்குதலுக்கு முன்னதாகி அதிகாலையில பூந்தோட்டத்திற்கு சென்று மலர்களில் உள்ள அந்த தேனை வண்டுகள் எல்லாம் உறிஞ்சுதலுக்கு முன்பே குற்றமில்லாத ஒப்பற்ற மனம் மிகுந்த மலர்களை எல்லாம் பறித்து கொண்டு வந்து நெற்றியில் தன்னுடைய கண் நெற்றி கண்ணுடைய சிவபெருமானின் திருவடிக்கு விதிமுறை வழிபாடு செய்தான் என்று சொல்கிறார். அதாவது விடியற்காலையிலே கொண்டு வந்து செய்யணும். விடியல் வைகரை தண்ணில் மேவி வண்டுதேன் புடையுறு முன்னரே புறையில்லாததோர் கடிமலர் கொய்தனன் கொணர்ந்து கண்ணுதல் அடிகளில் விதிமுறை அரிச்சித்தான் என்று சொல்லுவார்கள். இப்படி காவிரி ஆறு பாய்ந்து பூஞ்சோலை சேர்க்க பூத்த மலர்களை கொண்டு வழிபாடு செய்த அந்த சிறந்த நாள் முதல் முதற்கடவுளாகிய சிவபெருமானுக்கு இத்தகைய முறையில் நாள்தோறும் வழிபாடு செய்து ஒப்பற்ற தவத்தை மேற்கொண்டு விண்ணவர் தலைவனாகிய இந்திரன் பெருமையுடைய சண்பக வனம் என்னும் பெயருடைய சீர்காழி என்னும் தலத்தில் தங்கினான். ஆக இந்திரன் இந்த சண்பக வனம் என்ற தலத்தை தான் தங்கினான். இப்ப காவிரி ஆறு வந்தனால மலர்கள்லாம் பூத்து குலுங்குச்சு. அதை பற்றியெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்ப விடிய காலத்திலேயே சிவபெருமானுக்கு அதை வழிபட்டு வந்தான். அந்த வைப்புரு சண்பக வனத்தின் வைகினான் என்று சொல்லுகிறார். தேவர்கள்லாம் நம்ம அடுத்து பார்க்கிறோம். இப்ப இந்திரன் அவர்களுக்கு வந்த காலத்துல தேவர்கள் சில பேர் என்ன பண்ணாங்க, அசுரர்களின் அரசனாகிய சூரபன்மன் கட்டளையிட்டவாறு பணி செய்து வந்தால தளர்ச்சி டயர்டாயிட்டாங்க. நடந்து இந்த இழிவுடை தொழிலை எந்த காலம் எங்களை விட்டு நீங்குமோ என்று மனம் வருந்தினார்கள் தேவர்கள். தங்கள் சொர்க்கலோகத்தை விட்டு நீங்கி மண்ணுலகத்திற்கு வந்தார்கள். சொர்க்கலோகத்தை மண்ணுலகத்துக்கு வந்துட்டாங்க. அந்நாளதனில் அவனுக்கு இறையவள் தன்னால் மிகவும் தளர்ந்து சில தேவர் என்னால் இப்புண்மை எமை நீங்கும் என்று இறங்கி பொன்னாடி விட்டு புவிதன்னில் போந்தனரே என்று சொல்லுகிறார்கள். இப்ப அந்த அந்த தேவர்கள் எல்லாம் இனிய தமிழ் மொழி வழங்கும் பெருமைக்குரிய தென்னாட்டை அடைந்து அந்த தேவர்கள் இனிய தமிழ் மொழி வழங்கும் பெரிய தென்னாட்டை அடைந்தார்கள். மனிதர்களால் புகழ்ந்து போற்றப்படும் சீர்காழி என்னும் தலத்திற்கு வந்தார்கள். தேவர்களின் அரசனாகி இந்திரனை கண்டார்கள். அவனது மனம் நிரம்பி அடர்ந்த மலர் போன்ற திருவடிகளை பணிந்து வணங்கி துதித்து சில கருத்துக்களை எல்லாம் சொன்னார்கள். தீந்தமிழின் வைப்பான தெக்கின தேயம் நன்னி மாந்தர் புகழ் காழி வலம் போத்து வனம் போந்து வானவர்தம் வேந்துதனை கண்டு விரைநாள் மலரடிக்கீழ் போந்து பணிந்து புகழ்ந்து புகழ்கின்றார் என்று சொன்னார்கள். இப்ப இந்திரனை பார்த்து தேவர்கள் சொல்றாங்க, அறநெறியை முற்றிலும் தவிர்த்து அணைந்து அனைத்து உலகங்களுக்கும் சென்று யாவரையும் வருத்துகின்ற கொடிய அசுரர்களின் கட்டுப்பாட்டுக்கு உட்பட்ட நிலையிலே அன்று எங்களை விட்டு பிரிந்து வந்து விட்டாய் ஐயா, இது உனக்கு நல்லதா? எங்களை எல்லாம் ஆளும் தலைவன் நீ அல்லவா என்று சொன்னார்கள். ஒன்றே தர்மம் ஒழிந்து புவனமெல்லாம் சென்றே அடுகின்ற தீய உணர் தந்துடைக்கில் அன்றே எமை விட்டு அகன்றாய், உனக்கு இதுவும் நன்றே எமையாளும் நாயகனும் நீ அன்றோ என்று சொன்னார்கள். உன்னை தன்னங்களை உடைய ஆண் யானை போன்ற தாரகாசுரனுடன் சிங்கமுடைய சிங்கமுகாசுரனும் இந்த நில உலக மக்களை வருத்துகின்ற புலி போன்று வலிமைமிக்க சூரபன்மனின் கொடிய சிறையிலே அகப்பட்ட சாதுவான பசுக்கள் போன்று தேவர் கூட்டத்தை எல்லாம் அந்த பகைவரிடம் சிக்க வைத்து விட்டு மறைவானதற்கு என்னதான் காரணம் ராஜா சொல்லுங்க அப்படின்னாங்க. கோட்டு களிரோடும் கோளரியோடும் புவியை வாட்டுறவிடும் சூரவல்லியத்தின் வன் சிறையில் ஈட்டுற்ற தேவர் எனும் பசுக்கள் தம்மையெல்லாம் காட்டி கொடுத்து கறந்தது என் கொல் காவலனே என்று சொன்னார்கள். பன்றி பசு போன்ற விலங்குகள் எல்லாம் கலைமான் காட்டுக்குதிரை எல்லாவற்றையும் கொன்று பெற்ற இறைச்சியையும் கல்லையும் ஒலிகளை உடைய கடலிலே உள்ள பல வகை மீன்களையும் சுமந்து வந்தோம். அப்புறம் வலிமையுடைய அந்த அசுரர்களுக்கு பணிவிடை செய்தோம். பெருமையை இழந்து விட்டோம். வேதங்கள் ஓதுதலையும் நாங்கள் மறந்து விட்டோம் என்று சொன்னார்கள். அப்போ அவங்களுக்கு கொடுத்த இறைச்சி என்னென்னா பன்றி கறி கொடுத்துருக்காங்க, பசு கறி கொடுத்துருக்காங்க, கலைமான் கறி கொடுத்துருக்காங்க, காட்டுக்குதிரை கறி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கொடுத்தோம். அது இல்லாமல் கடலில் இருக்கக்கூடிய பல வகை மீன் மீன்களை எல்லாம் நாங்கள் கொடுத்தோம். அவங்களுக்கு தொண்டு செஞ்சோம். பெருமையை தான் இழந்துட்டோம் அப்படின்னாங்க. ஏனம் பசுமான் இரவை மலரை மறைப்படுத்த ஊனும் வடியும் ஒலிகடலின் உள்ள பல மீனும் சுமந்து விரல் அசுரர்க்கு ஏவல் செய்து மானம் குலைந்து மறந்தோம் மறைகளுமே என்று சொன்னார். ஐயனே, கருமை நிறம் பொருந்திய கழுத்தினையுடைய சிவபெருமான் அளித்த வரத்தினை பெற்றவனாகிய சூரபன்மனுக்கு செய்யக்கூடாத பணிவிடைகளெல்லாம் நாங்கள் செய்தோம். அதாவது சிவபெருமானோட வரத்தை பெற்று வந்ததுனால அவனுக்கு எல்லா செய்யக்கூடாதவெல்லாம் செஞ்சிட்டோம். நல்லொழுக்கத்தையும் அறவழியினையும் குறையாத பெருமையும் ஆகிய எல்லாவற்றையும் நாங்கள் இழந்து விட்டோம். அதனால உடலாலும் உள்ளத்தாலும் தளர்ச்சி அடைந்து விட்டோம் என்று சொன்னார்கள்.
மையார் கலத்தார் வரம் பெற்ற சூரனுக்கு செய்யாத ஏவலெல்லாம் செய்தோம், நீதி நெறி நீதி எய்யாத மானம் இவையெல்லாம் தான் இழந்தோம். ஐயா மிகவும் அழுத்தோம் அழுத்தோமே என்று சொன்னார். முற்காலத்துல யானை முகமுடைய அந்த காமுகாசுரனுக்கு பணிவிடையினை பலகாலம் செய்து வருந்தினோம். பரம்பொருளாகிய சிவபெருமான் அந்த செயல்கள் செய்து முடித்து முடிக்க திருவருள் புரிந்திருக்கிறார் பொழுது அவங்களுக்கு வேலை செய்யணுன்றத இறைவனது திருவருள் போல் தெரியுது எங்களுக்கு தெரியுது. பிற்காலத்திலும் சூரபன்மன் மீண்டும் எங்களை துன்புறுத்த இந்த நாள் வரை அலைந்து செய்தோம், இனி எங்களால் அவ்வாறு செய்ய முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இப்ப பாட்டா சொல்றார், முன்னாலும் தந்தி முகத்தவுணன் ஏவல் செய்து பண்ணால் உழன்றோம், பரமர் அது தீர்ந்தார், பின்னாலும் சூரன் பெயர்த்தும் எமை வருத்த இந்நாள் திரிந்தோம், இனித்தான் முடியாதே என்று சொல்கிறார்கள். உடனே எந்த காலமும் உன்னையே அடைக்கலம் என்று இருந்த நாங்கள் பகைவர்களாகிய அசுரர்களால் மனம் தளர்ந்து துன்பத்தால் வருந்தினோம். நீ உன் அரிய உயிரை பாதுகாக்க இங்கு ஒளிந்திருக்கிறாய் என்றால் அரசனே உனக்கு இது ஏற்புடையதா, பழிதரத்தக்க அல்லவா என்று சொன்னார்கள். என்னாலும் உன்னை புகழ் என்று இருந்த யாம் துண்ணா அவனரால் சோர்ந்து துயர் உழப்ப உன் ஆறுயிர் காத்து ஒலித்து இங்கு இருந்தனையால் மன்னா உனக்கு தகுமோ வசை என்றே என்று சொன்னார்கள். உடனே சூரபன்மன் முதலாக சொல்லப்படும் கொடியர் அசுரர்கள் எல்லாம் அனைவரும் தங்கள் வலிமையை குறைந்து இறப்பதற்கு இந்த நில உலகில் உள்ள யாவரும் பழிக்கும்படியான செயல்களை செய்து வருகிறோம். எங்களின் துன்பங்களை எல்லாம் போக்கவும் ஏற்ற செயல் ஒன்றை நீ தான் சொல்லணும். எவ்வளவுதான் நாங்கள் அவனுக்கு அடிமை வந்து செய்யறது, வழி சொல்லு அப்படின்னாங்க. சூரன் முதலாக சொல்லப்பட்ட வெவ்வசுரர் வீரம் குலைந்து வெளிவதற்கும் இவ்வுலகில் ஆறும் பழிக்க திரிகின்றோம் ஆகுலங்கள் தீரும்படிக்கும் செயலொன்று செய்வாயே என்று சொன்னார்கள். இப்ப என்று பலவற்றையும் ஒழிந்து அந்த தேவர்கள் மனம் வருந்தினார்கள். அரசனாகி இந்திரன் அவர்கள் கூறியவற்றையெல்லாம் கேட்டான். அவர்கள் மனத்துயரத்தை பற்றி நீண்ட நேரம் சிந்தித்து தளர்ச்சி அடைந்து பெருமூச்சு விட்டு சில கருத்துக்களை சொன்னான். என்ன பலவும் இயம்பி இறங்குதலும் அண்ணாகிய மகவான் மாற்றம் அவைகேலா அன்னார் மனம் கொண்ட ஆகுலத்தை கண்டு நெடிது உண்ணா அயரா உயிரா உரைக்கின்றான் என்று சொன்னார்கள். இந்திரன் தேவர்கள் எல்லாம் சொல்றார். ஒரு பெரிய கதையா வரும். அவர் என்ன சொல்றாருன்றத ஒரு இடைவேளைக்கு பிறகு சந்திப்போம். ஓம் சிம் சிவிய சிவாவா சிவரூபி வாவா நினிவா ஜெயங்கொல்ல பிரபஞ்சம் வாவா ஐயம் சீயம் காமயம் தான் வந்த ஈஸ்வரா வாவா. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் கணேசடாசனி என் வாக்கிலும் என்னையுடன் நின்று காக்க ஓம் ஐங்கிரியும் வேல் காக்க சுவாஹா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.